வாழ்க்கையில் ஒருத்தன் வெற்றி அடைகிறப்ப அவனுடைய வெற்றியை பார்த்து சந்தோஷப்படுறதுங்கிறது அந்த வெற்றி அடையிறவனை விட அவங்க அம்மா, அப்பா, மாமா, இல்லை வளர்த்தவங்க, அக்கா, தங்க, தம்பி, இப்படி அவங்களுடைய வெற்றியை வந்து ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்கன்னு ஒரு குரூப் இருப்பாங்க. ஆனால் சிலருடைய துரதிர்ஷ்டம் பாருங்கள், இவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க, அவங்க எய்ம் பண்ணது கரெக்டு தான், மிகப்பெரிய புகழ் பேர் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அவங்க யார் சந்தோஷப்படணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதை பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அவங்க காலத்துக்கு பின்னால் அவங்க ஜெயிப்பாங்க, வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற மாதிரியான நிலை நிறைய பேர்த்துக்கு. நிறைய வெற்றி அடைஞ்சவங்களை கேட்டு பாருங்கள், அது பொருளாதாரமாகட்டும், அதிகாரமாகட்டும், பதவியாகட்டும், எதுலையாவது அந்த வளர்ச்சி அடைஞ்சவங்களை கேட்டு பாருங்கள், என்னால் வந்து அவங்க இருக்கையில் அந்த வெற்றியை காமிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்கும். இது யாருக்கு அப்படின்னாக்கா ஜாதகத்தில் இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா இது மாதிரி விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஜாதகம். அப்போது ஒரு ஜாதகத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அந்த ஜாதகன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவான், பேரு புகழ் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. அப்போ மற்ற யோக பாக்கியத்தை பொறுத்து அவன் ஊருக்கு தெரிஞ்சவனாக வர்றானா, ஒரு நாட்டுக்கு தெரிஞ்சவனாக வர்றானா, உலகத்துக்கே தெரிஞ்சவனாக வர்றானாங்கிற மாதிரியான பல விஷயங்கள் நடக்கும். ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்னென்னா, இவங்க வெற்றியை பார்த்து யார் சந்தோஷப்படணுமோ அந்த சந்தோஷப்படுறவங்க அங்கே இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வெற்றி அவருக்கு பெரிய அளவில் வரும். அதுதான் அதில். அப்போ அர்ஜுனன் வந்து வில்லையும் காண்டிபத்தையும் எதுக்கு தூக்கி எறிஞ்சான்? நான் ஜெயிச்சுட்டு போய் யாருக்கிட்டெல்லாம் பெருமையாக நான் போரில் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறேனோ அவன் பூரா ஏத்தாப்பில் நிற்கிறான்டா, அதுக்கப்புறம் நான் யார்கிட்ட போய் என் வெற்றியை கொண்டாடுவேன், அதனால் ஒன்றும் போரும் வேணாம், ஒரு கழுதையும் வேணாம், விட்றா என்னை ஆளை அப்படின்னு சொல்லி அப்படி கிளம்பிட்டான். அதுதான் பகவத்கீதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு மனுஷன் வெற்றி அடைகிறத அவங்க பார்க்கணும், அதாவது அவங்களுடைய சந்தோஷத்துக்கு கொடுக்கணும், அந்த வெற்றியை காணிக்கையாக்கணும் அப்படின்னா சூரியன் குரு சேர்ந்திருந்தால் ஜெயிச்சிருவாங்க அவங்க காலத்துக்கு பின்னால். இந்த குறை வாழ்க்கையில் அவங்களுக்கு நெடுநாளைக்கு இருக்கும்.